Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாடசாலைகளுக்கு மீண்டும் விடுமுறை அறிவிப்பு. ஐந்து மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை. யாழ்தேவி தொடருந்து கடவையில் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் பலி. கண்டியில் நானூறு குடும்பங்கள் இன்னும் இருளில், ஹெலிகாப்டரில் உணவு விநியோகம். லிட்ரோ எரிவாயு தொடர்பில் முக்கிய தீர்மானம். மதுபோதையில் வாகனம் ஓட்டுவோருக்கான எச்சரிக்கை, போலீசாரின் அதிரடி நடவடிக்கை. ஆஸ்திரேலியா போன்று இலங்கையிலும் தாக்குதல், எச்சரிக்கும் முன்னாள் அமைச்சர். ரயில் ஒன்று தடம் புரள்வு. மட்டக்களப்பில் தனிமையில் இருந்த வயோதிப பெண் சடலமாக மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கு இன்று இருபத்தி மூன்றாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி நான்காம் திகதி வரை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியாண்டின் முதலாம் தவணையின் முதல் கட்டத்திற்காக அனைத்து பாடசாலைகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் திகதி திங்கட்கிழமை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னிரண்டு ஒன்பது அன்று வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதலாம் தவணை செயல்படுத்தப்படும் என அறிவித்துள்ளது. சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னிரண்டு இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று நான்கு வரையிலும், முஸ்லிம் பாடசாலைகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னிரண்டு இருபத்தேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று நான்கு வரையிலும் விடுமுறை வழங்கப்படும் என்று அமைச்சகம் கூறுகின்றது. சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கல்வியாண்டை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமையும், முஸ்லிம் பாடசாலைகளுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கல்வியாண்டை டிசம்பர் இருபத்தாறு வெள்ளிக்கிழமையும் முடிவு செய்ய கல்வி அமைச்சு முடிவு செய்தது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னிரண்டு இருபத்தேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்று நான்கு வரை முஸ்லிம் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக ஐந்து மாவட்டங்களுக்கான மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கையானது இன்று செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல் நாளை புதன்கிழமை மாலை நான்கு மணி வரை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டம் லுணுகலை, மீகஹகிவுல, சொரணாத்தொட்ட ஆகிய பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பகுதிகள், கண்டி மாவட்டம் தொழுவ, மணிப்பே, உடுதும்பர, மெததும்பர ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகள், குருநாகல் மாவட்டம் ரிதிகம ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட பகுதி, மாத்தளை மாவட்டம் ரிதிகம ஆகிய பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பகுதி, மாத்தளை மாவட்டத்தின் உக்குவல, அம்பன்கங்க, கோரளை, யட்டவத்த, ரத்தோட்ட ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகள், நுவரெலியா மாவட்டம் வலப்பனை, நில்தண்டாகின்ன, ஹங்குரான்கேத்து ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்தேவி தொடருந்தில் மோதுண்டு நபரொருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று கிளிநொச்சி முகமாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த தொடருந்து வழித்தடத்தில் பாதுகாப்பற்ற கடவையினூடாக மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரே இவ்வாறு விபத்துக்குள்ளாகி உயிரிழந்தார். முகமாலை பகுதியில் காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த நபரே இந்த விபத்திற்கு முகம் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர் ரத்தினராசா கிருஷ்ணமோகன், ஆனைப்பந்தி, நல்லூர், யாழ்ப்பாணம், ஐம்பத்தி ரெண்டு வயதுடைய பகுதியைச் சேர்ந்த குடும்பஸ்தர் என தெரிய வந்துள்ளதுடன் இந்த சம்பவம் தொடர்பாக பளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். டிட்வா சூறாவளி வந்து சென்று ஒரு மாதத்தை நெருங்கும் நிலையில் கண்டி மீமுரே கிராமத்தில் சுமார் நானூறு குடும்பங்கள் இன்றும் இருளிலும் வெளித்தொடர்புகள் அற்ற நிலையில் இருப்பதாக கண்டியில் உள்ள சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மீமுரே கிராமத்தில் சுமார் நானூறு குடும்பங்களுக்கு நேற்று வரை மின்சாரம் கிடைக்கவில்லை. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் நேற்றும் ஹெலிகாப்டர் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் திகதி சூறாவளியின் தாக்கத்தால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அது சீரமைக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த இரண்டு அல்லது மூன்று நாட்களில் அப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக புனரமைக்கப்பட்டு வந்த வீதி மீண்டும் சேதமடைந்துள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட சுமார் நானூறு குடும்பங்கள் தங்கள் வீடுகளில் முடங்கியுள்ளனர். மேலும் அவர்களுக்கு டோர்ச்கள், பேட்டரிகள் போன்றவற்றை வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மக்களுக்கு தேவையான பொருட்கள் ஹெலிகாப்டர்கள் மூலம் வழங்கப்பட்டு வருவதாக அந்த அதிகாரி கூறினார். அரசு அதிகாரிகள் மருந்துகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை கால்நடையாகவே எடுத்து செல்வதாகவும் ஒரு டிராக்டர் செல்லக்கூடிய வகையில் வீதியை விரைவாக தயார்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். லிட்ரோ எரிவாயு லங்கா லிமிடெட் இதற்கு வால்வு இல்லாத வெற்று எல்பிஜி சிலிண்டர்களை விநியோகிப்பதற்கான பெறுகைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நாட்டின் உள்நாட்டு எரிவாயு விநியோகத்தை தடையின்றி முன்னெடுக்க ஜனாதிபதி முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதிக்காக வால்வு பொருத்தப்படாத நான்கு வெவ்வேறு அளவிலான வெற்று எரிவாயு கொள்கலன்களை கொள்வனவு செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இதற்காக இலங்கை தர நிர்ணய கட்டளைகள் நிறுவனத்தால் பதிவு செய்யப்பட்ட விநியோகஸ்தர்களிடமிருந்து சர்வதேச ரீதியில் போட்டி விலை மனு கோரப்பட்டது. இதன்படி பெறப்பட்ட நான்கு விலை மனுக்களை மதிப்பீடு செய்து உயர்மட்ட நிரந்தர பெறுகை குழு குறைந்தபட்ச விலையை முன்வைத்த M S Shahameter metal pressure containers public co limited என்ற நிறுவனத்தை பரிந்துரைத்துள்ளது மேலும் குறிப்பிடத்தக்கது. மதுபோதையில் வாகனம் ஓட்டுபவர்களை அடையாளம் காண பயன்படுத்தப்படும் சாதனங்கள் தற்போது நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. இன்று முதல் நாடு முழுவதும் உள்ள காவல் நிலையங்களுக்கு அல்கோலைசர் சாதனங்கள் அனுப்பப்படும் என்று போக்குவரத்து தலைமையக பணிப்பாளர் தெரிவித்தார். கிட்டத்தட்ட எண்பதாயிரம் அல்கோலைசர் சாதனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. கொள்முதல் செயல்முறைக்கு பின்னர் நாடு முழுவதும் உள்ள காவல் நிலையங்களுக்கு விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக காவல்துறை மேலும் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் ஜூதர்களை குறிவைத்து இடம்பெற்ற தாக்குதல் போன்ற சம்பவம் இலங்கையிலும் இடம்பெறலாம் என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலியர்களை கவர்ந்த சுற்றுலா தலமாக இலங்கை மாறியுள்ள நிலையில் அவர்களின் வருகை கணிசமாக அதிகரித்துள்ளமையை சுட்டிக்காட்டிய அவர், ஆஸ்திரேலியாவில் ஜூதர்களை இலக்கு வைத்து இடம்பெற்ற தாக்குதல் போன்ற சம்பவம் இலங்கையிலும் இடம்பெறலாம் என குறிப்பிட்டார். இலங்கையில் இஸ்லாத்தை தடை செய்ய போவதில்லை, குரானை தடை செய்ய போவதில்லை, அவ்வாறு செய்யவும் முடியாது. ஆனால் இலங்கை முஸ்லிம் சமூகம் பூகோள அரசியல் விடயங்கள் தொடர்பில் மிக தெளிவாக இருக்க வேண்டும் என குறிப்பிட்டார். கொழும்பு கோட்டைக்கும் மருதானை ரயில் நிலையத்திற்கும் இடையில் ரயில் ஒன்று தடம் புரண்டுள்ளது. இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து மீரிகம நோக்கி சென்ற அதிவேக ரயிலே இவ்வாறு தடம் புரண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவிற்குட்பட்ட திசவீரசிங்கம் சதுக்கம் பகுதியில் உள்ள கிணற்றில் வயோதிப பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஓய்வு பெற்ற ஆசிரியையான எழுபத்தொரு வயதுடைய வினோதா ஜெகநாதன் என்பவரே இவ்வாறு இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். திசவீரசிங்கம் சதுக்கம் ஆறாம் குறுக்கு வீதியில் உள்ள வீட்டில் ஓய்வு பெற்ற குறித்த ஆசிரியை தனிமையில் வசித்து வந்துள்ளார். வீட்டிலிருந்த பணிப்பெண் வெளியில் சென்று வீடு திரும்பிய நிலையில் குறித்த ஆசிரியரை காணாமல் தேடிய போது கிணற்றுக்குள் சடலமாக கிடந்துள்ளார். இதையடுத்து மட்டக்களப்பு தலைமையக போலீசாருக்கு அறிவிக்கப்பட்ட மட்டக்களப்பு மாவட்ட குற்ற தடயவியல் பிரிவு போலீசார் மற்றும் மட்டக்களப்பு தலைமையக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி நசீர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் சடலத்தினை பிரேத பரிசோதனைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு பணிப்புரை விடுத்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.